Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வரும் மந்தி குரங்குகளை விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், வணக்கம். அம்பாசமுத்திரம் அருகே குடியிருப்புக்குள் புகுந்து அட்டகாசம் செய்யும் மந்தி குரங்குகள் பற்றி மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான வனவிலங்குகளுக்கு கடந்த சில மாதங்களாக இந்த வனவிலங்குகள் வந்து பாத்தீங்கன்னா குடியிருப்புக்குள் வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. குறிப்பாக யானை, கரடி, சிறுத்தை, மந்தி குரங்குகள் கடந்த சில மாதங்களாக அந்த குடியிருப்பு பகுதிக்குள் வந்து பொதுமக்களை வந்து தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா கல்லிடைக்குறிச்சி அருகே உள்ள வைராவிகுளம் என்ற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து அந்த வீட்டில் இருக்கும் LED டிவிகள் சுமார் ஒரு 5க்கும் மேற்பட்ட வீடுக்குள் அந்த மந்தி குரங்கானது வீட்டுக்குள் சென்று அந்த LED டிவிகளை வந்து தொடர்ந்து சேதப்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்ல, முகம் பார்க்கிற கண்ணாடி மற்றும் கார் கண்ணாடிகள் தொடர்ந்து அது வந்து சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் வந்து வனத்துறைக்கு வந்து ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். தொடர்ந்து இந்த மந்தி குரங்குடைய அட்டகாசம் நீடித்து வருகிறது, இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்தினார்கள். இந்நிலையில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் இளையராஜா உத்தரவின் பேரில் வந்து அம்பை வனச்சரக நித்யாவுடைய தலைமையில் சுமார் 20க்கும் மேற்பட்ட வனத்துறை அதிகாரிகள் கடந்த சில நாட்களாக அந்த பகுதியில் முகாமிட்டு அந்த மந்தி குரங்குகளை கண்காணிப்பு மட்டுமல்ல, அதை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஒலிபெருக்கி மூலமாக பொதுமக்கள் யாரும் இரவு நேரமோ பகல் நேரமோ கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், இந்த மாதிரி வனவிலங்குகள் எதுவும் வந்தால் தங்களுக்கு தகவலை தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மந்தி குரங்குடைய அட்டகாசம் வந்து நீடித்து வருகிறது. இதை தொடர்ந்து வனத்துறையினர் வந்து கண்காணித்து வருகிறார்கள். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா சிவந்திபுரம் என்ற பகுதியில வந்து கடந்த ஒரு தொடர்ந்து ஒரு 5 நாட்களாக அந்த பகுதியில் வந்து மந்தி குரங்கு வந்து தொடர்ந்து அந்த மக்களை அச்சுறுத்தி வந்து சுமார் 7 பேரை வந்து அந்த மந்தி குரங்கு வந்து கடித்து தாக்கப்பட்ட சம்பவமே இன்னும் முடிவடைந்த நிலையில் மீண்டும் இந்த வைராகுளம் பகுதியில் வந்து இந்த மந்தி குரங்குடைய அட்டகாசம் வந்து நீடித்து வருவதால் பொதுமக்கள் ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். ஆனாலும் வனத்துறையினர் வந்து தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். தொடர்ந்து இந்த மலை அடிவார பகுதியை விட்டு தொடர்ந்து வனவிலங்குகள் வந்து வெளியே வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதுக்கு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். யுவராணி.